ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு சந்தை தொடங்கிரும். ஒரிஜினல் நாட்டு கொடியாடுகள் மட்டுமே சந்தைக்கு இந்த சந்தையில கொண்டு வராங்க. எல்லாமே கொடியாடுகள் தான், ஒரிஜினலா இருக்கும் எல்லாமே. சுத்துப்பட்டியில் இருக்கிற கிராமத்துல இருக்கிற அவ்வளவு பேரும் வியாபாரிகள் வாங்கவும் விற்கவும் வராங்க. வெளியூர் மக்களும் இந்த குட்டிகளை வாங்குறதுக்கு வராங்க, ஒரிஜினலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வண்டி ஏற்றிட்டு கிளம்பிட்டு சந்தையோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர், தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் சந்தை இருக்கு. கார்ல வந்தீங்கன்னா மதுரையிலிருந்து தூத்துக்குடி வர்ற பாதையில ஒரு பாலம் இருக்கும். அண்ணா வாங்க, அந்த பாலத்திலிருந்து உள்ள கட் பண்ணணும். இதுதான் லொக்கேஷன் புதியம்புத்தூர் ஆட்டு சந்தைக்கு. கன்னியாடு ஏற்றி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த Live video ல முடிஞ்ச வரைக்கும் சந்தையில் இருக்கிற ஃபுல் வியூவை உங்களுக்கு காட்டுறதுக்கு நான் முயற்சி பண்றேன். ரெண்டு ஆட்டுக்கு ரெண்டாயிரமா? ஓவரா இருக்கியா? Hi, good morning sir. Good morning Senthilkumar, good morning. ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு குட்டி நல்லா இருக்கு.
எண்ணூத்தி ஆறு வண்டியில போவோம்.
அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபதாயிரம்.
ராஜா ஏத்தணுமே பத்திரமா நான் போட்ட போவோம்.
அண்ணா ஆ
ஏற்றி கட்டிட்டு
எங்கண்ணனுக்கு வண்டி இந்த லைவ் முடிச்சுட்டு வந்துட்டான்.
நம்ம லைவ் முடிச்சிட்டோம். இல்லை இதில் கட்டிட்டு போனா வந்துறியா?
நம்மால் நின்னார பெருசு,
எங்க வச்சு போயிருப்பாரு பாரு. அடி
இதை கட் பண்ண முடியாது, லைவை முடிச்சு.
லைவ் முடிச்சு.
I am now from Senthilkumar. கொடி பயங்கரமா போட்டிருக்கீங்களே, என்ன கொடின்னு தெரியலையே, அது எந்த கண்ட்ரின்னு தெரியலையே.
நான் வந்தா
ஓமன், ஓமன்ல இருந்து பேசுறீங்க, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
நல்ல இந்த சந்தையில நல்ல ஒரிஜினலா நல்ல உயர உயரமான ஆடுகள் வரும். நல்ல பால் கொடியாட்டுல சில ஆடுகள் மட்டும் இப்படி வரும். நல்ல பாலாட்டு வர்க்கமா வரும். விலை என்ன சொல்றாங்கன்னு தெரியல, விலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. குறுக்க போகக்கூடாது. விலை பேசிக்கிட்டு இருக்கச்சுல குறுக்க போனா சந்தை இது சின்ன சந்தை தான். சுகுமார் ஜி அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம் பிரதர். இதுதான் சின்ன லெவல்ல இருக்கிற சந்தை தான் இது. சேகர் கற்பகம் வணக்கம், ஹாய். இதெல்லாம் முடிஞ்சிட்டு. ஹாய் செல்வம்.
சொல்லுங்க. மொத்த முறைக்கு அடுத்தாலும் கேக்கு அப்படி வாங்க முடியாது. எவ்வளவு கட்டியம்மா?
ஏகப்பட்ட ஆடை மொத்தமா பிடிச்சிட்டு போறாங்க.
சஞ்சீவ பாத்தியா? சஞ்சீவ
ரெண்டு ஊட்டி ஆடு நல்ல ஒரிஜினலா இருக்கு பாருங்க. நல்ல குறால் தான், கண்டிப்பா ரெண்டு பல்லு அந்த மாதிரி ஸ்டேஜ்ல தான் இருக்கும். நல்ல உயரத்துல இருக்கு. தூத்துக்குடி மாணவன் நம்ம பின்னாடியே வராரு, என்னன்னு தெரியல. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, வாங்க. வணக்கம். நல்ல இளங்குட்டியா இருக்கு. இது வந்து புளியம்போர் கலர். இந்த கலரை பார்த்துக்கோங்க, புளியம்போர் கலர். அதாவது நல்லா இருக்கு, நல்ல உயரத்துல இருக்கு. எல்லாமே வந்து மேய்ச்சல்ல உள்ள ஆடுகள். யாரு?
பிபி நல்ல நல்ல நல்ல.
ஆமாண்ணா, நல்ல சைஸ். எந்த சூழ்நிலைக்கும் தாக்கு பிடிச்சி வளரக்கூடியது நம்ம இந்த உள்ளூர் குட்டிகள். காட்டு மேய்ச்சல்ல உள்ளதுனால மற்ற குட்டிகளை விட அழகா நம்ம மற்ற தீவனத்துக்கும் அந்த மாதிரி இது டைமுக்கு தீவனம், தண்ணி, கிளைமேட்டு இதுக்கெல்லாம் கொஞ்சம் தாக்கு பிடிச்சி வளரக்கூடியதான் அந்த கொடியாடு. மேய்ச்சலுக்கும் போட்டுக்கலாம், பண்ணைக்கும் போட்டுக்கலாம்.
அவனுக்கு ஆறு பெரிய கடை.
விலை தான் வெளியூர்காரங்க நிறைய பேர் வந்து வாங்குறதுனால வியாபாரிகள் கொஞ்சம் விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க. அப்படியும் பேரம் பேசி நம்ம வாங்கலாம், முடியாதுன்னு இல்லை, பேரம் பேசி வாங்கலாம். இதெல்லாம் ஏற்றியாச்சு, ஏற்றி நிற்கு. இது கெடாவா ஆடா அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்கு. எப்படி வளர்ந்துருக்கு ரெண்டுமே ஆடு தான். ரெண்டு குட்டி ஆடு, நல்லா உயரமா இருக்கு. கலர் குட்டி ஒரு இது வந்து இந்த மூலிக்காது அப்படிம்பாங்க. இன்னொரு குட்டி இருக்கு. குட்டி வளர்த்துருக்க சைஸை பார்த்தீங்கன்னா அடுத்த ஆடு விரட்டி இருக்கும். ஃபுல்லாக ஆடு. இதை எந்த கண்டிஷனுக்கும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் கறிக்காவும் பயன்படுத்திக்கலாம், கொஞ்சம் இலசா இருந்துச்சுன்னா வளர்ப்புக்கும் பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் வாங்கி பிடிச்சி இந்த செட்டுக்குள்ளே போட்டுருந்தாங்க. ஆமாம்
அதான் ரெண்டு வாரமா வருது விலையில போட்டு பசங்க லைவா.
ஆமாம், வாங்கி உள்ளே போட்டாச்சு. சந்தை வந்து சின்ன சந்தை அப்படிங்கிறதுனால நம்ம குயிக்காக பார்த்துடலாம். எடா வா, வணக்கம் செல்வா.
வாங்கி போட்ட குட்டி ரெண்டாவது கேட்குறாங்க. இந்த ஆடு நல்ல ஆடு. இது எல்லாம் வாங்கி கட்டி கட்டியாச்சு. இந்த குட்டிகள் எல்லாம் கட்டியாச்சு. சந்தையில நம்ம எப்பவுமே நம்ம வந்து முதல்ல வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு கை மாறுறதோட நம்ம வாங்கிக்கலாம், கொண்டு வர ஆள்கிட்ட இருந்து உடனடியாக வாங்கிக்கலாம். கொஞ்சம் லேட்டாக வந்தீங்க அப்படின்னா ஒரு கை ரெண்டு கை ஆகும், ரெண்டு கை மூணு கை ஆகும். அதனால நமக்கு கூடுதலாக ஒரு ஐநூறு ஆயிரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நேரத்தோட வந்துட்டீங்கன்னா சந்தையில் நம்ம ஈஸியாக வாங்கிக்கலாம். ஆனால் திருநெல்வேலியிலிருந்து புதியம்புத்தூர் எத்தனை கிலோமீட்டர்? தூத்துக்குடி திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரு, அதுலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர். ஆமாம், திருநெல்வேலியிலேருந்து வர்ற வழியிலேயே நீங்கள் வந்து தட்டப்பாறை விளக்குன்னு உண்டு. அதாவது நம்ம கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க தட்டப்பாறை விளக்குன்னு இருக்கும். அந்த தட்டப்பாறை விளக்குல இருந்து ஒரு ரோடு உள்ள கட்டாகும். அதுல இருந்து நேராக பிடிச்சி வந்தீங்கன்னா புதியம்புத்தூர் வந்துடலாம். புது பஸ் ஸ்டாண்டுக்கு வர வேண்டிய தேவையே இல்லை. நல்லா இருக்கு, நல்ல கலர். புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர் ஆயிரும். வராமல் வந்தீங்கன்னா கூட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் குறையும். ஹலோ, தொப்பி போட்டு வரேன்.
ஆமா. நான் என்னடா குரல் மட்டும் கேக்கு தப்பு.
யாரு? ஆ, நந்து நந்து சொல்லு. நந்து எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு? கொண்டு வந்தியா? எப்படி வாங்க வந்தியா?
கொண்டு வந்தோம், கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சா? எத்தனை கொண்டு வந்த?
ஏழு ஏழையும் கொடுத்தாச்சு.
ஏழை கொடுத்தாச்சா? என்னப்ப சந்தை உங்களுக்கு தான் லக்கு புழுக்க, வந்த உடனே அடிச்சிட்டீங்களே.
ஆமா, லாவுக்கு தான் கொடுத்தது.
பரவாயில்லாம லாபத்தை கொடுத்தாச்சா? எப்படி? சரி, வாங்க போறீங்களா அடுத்து?
ஆமா.
ஆ, நல்லா இருக்கு பாருங்க, சூப்பர். ஒரு ஊட்டி தான் இருக்கு, ஒரு ஊட்டியை கழிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. நல்ல மடுக்கட்டும் நல்லா தான் இருக்கு, சூப்பர். அப்படி இந்த சைடு போயிடும்.
ஷேக் ஷேக் பாய்க்குள்ளது. ஷேக் பாய் இந்த இருக்காரு. அண்ணா அண்ணா வாங்க அண்ணா. அண்ணன் வணக்கம், நான் சென்னை சென்னையில இருந்து. ஆ வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம். தூத்துக்குடியில இருந்து சென்னைக்கெல்லாம் நம்ம குட்டிகள் வந்து போ. அண்ணா வாங்க. எட்டாயிரத்து வியாபாரி. என்ன நீங்க என்ன ரொம்ப நேரம் பிடிச்சி வச்சிருந்த மாதிரி இருக்கு?
எல்லாம் போட்டாச்சு, பணம் வாங்கத்தான் வந்தேன்.
அப்படியா?
ஈசிட்டேன் முப்பது கொண்டு வந்து
இவங்க எல்லாம் பத்து ஐநூறு ஆ இருக்கா?
நாற்பது இருக்கு.
நாற்பது குட்டி கிடக்கான்.
நம்மளை வாழ வைக்கிறது இல்லையா?
வீடு போய் தான் கட்டி.
சுத்த கருப்பு கிடாய்கள். Hi bro. அண்ணா வாங்க. கிடா பாத்தீங்களா? காயடிச்ச கிடா, ரெண்டு கிடா எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க. இந்த ரெண்டை கொண்டு போனா ஒரு ஃபங்க்ஷனை முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
எடுங்கய்யா.
எத்தாச்சி? நல்லா இருக்கீங்களா? பெரிய கொடியாடு காட்டுங்க தலை. இந்த இது பூரா கொடியாடு தான். நீங்க பண்ணையில பாக்குறீங்களா? அவ்வளவும் காயடிச்ச குட்டிகள் தான் கிடக்கு. எல்லாமே குறைஞ்சது பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ கறி வரைக்கும் இருக்கும். அருமையானது. ரெண்டு குட்டி பிடிச்சீங்கன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷனை முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கு.
சீட்டு கொடுக்கலாம்ல.
அவ்வளவுதாங்க சந்தை. சந்தையில இருக்கிற ஃபுல் வியூவை காட்டியாச்சு.